வடிவு கொண்ட பெண்ணை மற்றொருவன் நத்தினான் விடுவனோ அவனை முன்னர் வெட்ட வேண்டும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தொட்டி கை கொடுப்பரே.
Om Namashivaya. வடிவு கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவர் நந்தினால், அழகிய பெண்ணை கண்டு மணம் முடித்து கொண்டவன் அப்பெண்ணை வேறொருவன் தொட்டுவிட்டாள், நத்தினாள் தொட்டுவிட்டாள். விடுவனோ விடுவனோ அவளை என்னை வெட்ட வேண்டும் என்பனே. விடாதே, அவனை பிடித்து கட்டுங்கள், முதலில் அவனை வெட்ட வேண்டும் என்று அரிவாளை எடுப்பான். நடுவன் வந்தழைத்த போது நாறும் இந்த நல்லுடல், அந்த அழகிய பெண்ணை விதிவசத்தால் அவன் வந்து உயிரை எடுத்து போய்விட்டால் என்ன செய்வாய்? மிக அழகிய பெண்ணாயிற்றே என்று அந்த பிணத்தை அப்படியே வைத்திருக்க முடியுமா? அவ்வுடம்பில் பிணவாடை வீசி நாரடிக்கும் அல்லவா? ஆகவே அதனை, அந்த அழகிய உடம்பை சுடலை மட்டும் கொண்டு போய் தொட்டிகையை கொடுப்பரே. அந்த அழகிய உடலை சுடுகாட்டுக்கு எடுத்துச் சென்று தொட்டியின் கையில் கொடுத்து அவன் அந்த தொட்டி அவ்வுடலை தொட்டு தூக்கி எரிக்கவோ புதைக்கவோ சொல்லுவார்கள். அப்போது மட்டும் அந்த தொட்டியின் மீது கோபம் வருவதில்லையே, அது ஏன் என்று கேட்கின்றார் சிவவாக்கிய சித்தர். அந்த அழகின் மீதிருந்த மோகமோ அன்போ எங்கே போய்விட்டது என சிந்தியுங்கள். அப்போது புரியும் அழியும் பொருட்களின் மீதுள்ள ஆசை நிலைப்பதில்லை என்று. வடிவம் கண்டு கொண்ட பெண்ணை மற்றொருவர் நந்தினால் விடுவனோ அவனை இன்மை வெட்டு வேணும் என்பனே. நடுவன் வந்து அழைத்த போது நாறும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தொட்டிகையில் கொடுப்பரே. அதுதான் உண்மை. இப்ப மிக அன்பாக இருக்கும் ஒருவர் திடீரென்று இறந்து விட்டால் அவரை பற்றி நாங்கள் வைத்துள்ள அனைத்து அபிப்பிராயங்களும் எங்களுடன் இருக்கும். ஆனால் நாங்கள் அவர்களை வைத்து பேணுவோமோ? இல்லை. ஏனென்றால் நாறும் அந்த உடல். அப்ப நாங்கள் அந்த உடலை கொண்டே சுடலையில் கொண்டு போய் எரித்தோ புதைத்தோ விடுவோம். அப்ப இந்த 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 பூமியில் உள்ள அனைத்து உயிர்கள் மீதும் நாங்கள் உங்களுக்கும் உள்ள தொடர்பானது ஒரு நிரந்தரமற்ற தொடர்பு. யாருடனாவது, தாயுடனோ தந்தையுடனோ அல்லது கணவனுடனோ மனைவியுடனோ பிள்ளைகளுடனோ எந்த தொடர்புமே நிரந்தரம் அற்றது என்று சொல்கின்றார் சிவவாக்கிய சித்தர். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.
Shivaya. Om Namah Shivaya.